SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வளமான ஒரு செம்பூத்துக்காரி கன்று மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்கக்கூடிய நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்க்கும்போதுங்க, இது ஒரு மூன்றாம் நீத்து கன்று மாடு. சுமார் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் இந்த மாடு வந்து கண்ணு இணைச்சி தெரிவிக்கிறாங்க. அதாவது இன்றைக்கி தான் கண்ணு இணைச்சிங்க. ஸோ சுமார் ஒரு 9 மணி அளவில் கண்ணு ஈன மாடுங்க. நல்ல குவாலிட்டியான மாடுங்க. ஒரு செம்பூத்துக்காரி கன்று மாடு. மாடு வந்து அழகிய காலக்கன்று இருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காருங்க. மாடே பார்க்கறதுக்கு நல்ல பெருங்காலை மாதிரி இருக்குது, பெருமாடாக இருக்குது. நல்ல உயரம், நல்லா நீல நெட்டில் சரியான சைஸில் மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல பேக் வெயிட்டோடு இருக்குங்க. மாடு கண்ணு ஈன சற்று நேரத்திலே வீடியோ எடுத்திருக்காருங்க மாட்டின் உரிமையாளர். தற்போதைய சூழலில் மாடு வந்து கொடி எல்லாம் சத்த சுத்தமாக ஈனிருச்சு அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. அந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நாம் பார்க்கும்போது ஒரு நாளைக்கு 20 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த 20 லிட்டர் கறவையும் நீங்கள் கறந்து பார்த்து ஓட்டிக்கலாம். இப்போலாம் 20 லிட்டர் கறக்காது, ஒரு 15-20 நாள் போனால் அந்த 20 லிட்டர் கறவை வரும் அப்படின்னு சொல்கிறாரு. இன்றைக்கி கண்ணு ஈன மாடுங்க. இன்றைக்கி ஈவினிங் போய் சீம்பால் கறந்து பார்த்து கூட நீங்கள் மாட்டை ஓட்டிக்கலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாருங்க. நல்ல குவாலிட்டியில் இருக்கக்கூடிய பெரு மாடுங்க. நீங்கள் மாட்டை பார்த்தீங்கனாலும் தெரியும் எந்த அளவுக்கு ஜைஜாண்டிக்காக இருக்குது, நல்ல உயரம், நல்லா நீல நெட்டில் இருக்குது அப்படின்றத. அதே மாதிரி முகலட்சணம் சும்மா அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க. அவ்வளோ அட்டகாசமான ஒரு முகலட்சணத்தில் இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்கு. மடி அமைப்பு நல்லா பெருமடியாக ஒரே ஷேப்பில் எடுத்திருக்குங்க. சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வாய் அப்படின்ற கிராமத்திலிருந்தே விற்பனைக்கு வந்திருக்குங்க. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாரு. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. நல்ல குவாலிட்டியில் ஒரு கிராஸ் மாடாக பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாடு உங்களுக்கு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும். இந்த வெயில் கிளைமேட்லாம் தாங்க மிகச்சிறந்த மாடாக இருக்குங்க. மாட்டுக்கான காம்புகளெல்லாம் நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போது தெரியும், நல்ல ஸ்பேஸில் அமைஞ்சிருக்கு. நாலுமே பூ காம்புகள் தான். மாடு ரொம்ப ஏதுவான குணம் கொண்ட மாடு. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். கறவைக்கு ஒரு ரெடி காலை நகர்த்தாது அப்படின்றாரு. தாயும் கன்றும் சுழி சுத்தம் தாங்க. மாடு ரொம்ப ரொம்ப பொறுமையான குணம் கொண்ட மாடு அப்படின்னாங்க. கிளைமேட் தாங்க 100% ரொம்பவும் பொருத்தமான மாடாக இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்கும். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தா ரூபாய் 85,000 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் தினேஷ் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அவரை கால் பண்ணி பேசி விற்பனை விலை 85,000 அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.